எந்த ஒரு ரெஸ்லிங் செய்தியிலையும் மிஸ் பண்ணாமல் இருக்க சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. காய்ஸ், இன்னைக்கு வந்து டபிள்யூ வந்து கோல்டுபர்க்குக்கும் குந்தருக்குமான மேட்சை அஃபிஷியலி கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இப்போ நிறைய பேருக்கு இருக்கிற கேள்வி என்னன்னா, Gunther ஒரு மிகப்பெரிய ஜாம்பவான், ஆனால் அதுக்கும் மேலே ஜாம்பவான் Goldberg. Goldberg இந்த முதல்ல world heavyweight champion ஆவாரா? ஆக்சுவலி ட்ரிபிள் ஹெச் உடைய இந்த பிளான் முழுக்க முழுக்க கொஞ்சம் மோசம்னு சொல்ல முடியாது, பட் ஆனால் ஸ்டோரிக்கு ஓகே. இதுவே வின்ஸ் மெக்மேனாக இருந்தால் நைட் ஆஃப் சாம்பியன் சம்மர்ஸ்லாம் வரைக்கும் இந்த ஸ்டோரியில நல்லாவே கொண்டு போயிருப்பார். பெரிய பெரிய ஈவெண்ட்டில் நடத்தி நிறையவே ஃபேன்ஸோடைய அட்ராக்ஷனை எடுத்துக்குவார். பட் ஆனால் சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட் அப்படிங்கிறது நெட்ஃப்ளிக்ஸ்லேயும் டெலிகாஸ்ட் ஆகாது, அமெரிக்காவில் மட்டும்தான் டிவியில் டெலிகாஸ்ட் ஆகிறது. அதில் வந்து குந்தருக்கும் கோல்டுபர்க்குமான மேட்சை அஃபிஷியலி கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு ட்ரிபிள் ஹெச். ஆக்சுவலி இந்த சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட் நடக்கிற அன்னைக்கு தான் ஏஇடபிள்யூ வந்து அவங்களுடைய ஒரு மிகப்பெரிய பேப்பரியூ, அதாவது ரசல்மேனியா நமக்கு டபிள்யூபிள்யூக்குனா ஏஇடபிள்யூக்கு ஆல் இன், அதுதான் அவங்களுடைய மிகப்பெரிய பேப்பரியூ. ஸோ ரெண்டு தடவை பார்த்தீங்கன்னா அவங்க வந்து லண்டனில் நடத்திட்டாங்க. இந்த தடவை டெக்ஸாஸில் நடத்தி பெரிய லெவலில் ஃபேன்ஸை இன்ட்ராக்ட் பண்ணலாம்னு நினைக்கிறாங்க. அந்த நேரத்தில் ட்ரிபிள் ஹெச் பார்த்தீங்கன்னா கோல்டுபர்க்குக்கும் குந்தருக்கு மேட்ச் வைக்கும் போது எல்லாருமே இதை தான் பார்ப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் கிரேட் அமெரிக்கன் பேட்சஸ் நடக்குது, உமன்ஸுக்கான எவல்யூஷன் பேப்பரி நடக்குது. அதாவது தொடர்ந்து மூணு பேப்பரி அடுத்தடுத்த நாள் ஏடபிள்யூ யாருமே பார்க்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பண்ணியிருக்காரு. இப்போ இந்த ஸ்டோரி நல்லா இருக்குங்க. அதாவது என்ன சொல்றாருன்னா Gunther, போன வருஷம் அட்லாண்டா சிட்டியில தான், அதாவது இந்த வருஷம் சாட்டர்டே மெயின் ஈவெண்ட் நடக்குல்ல அந்த அரினால தான் பார்த்தீங்கன்னா போன வருஷம் வந்து குந்தரை வந்து சேலஞ்ச் பண்ணியிருப்பாரு நம்ம Goldberg. அண்ட் அப்போ அந்த மேட்ச் நடக்கலை. இப்போ அதே இடத்துல நடக்குது. நான் அசிங்கப்பட்ட இடத்துலயே உன்னை மோத போறேன் அப்படின்னு சொல்லிட்டு Gunther வந்து சொல்லு Goldberg வந்து குந்தரை பற்றி சொல்லியிருக்காரு. ஸோ ஸ்டோரி பேஸ் பண்ணி நல்லாவே கொண்டு போறாங்க. இப்போ Goldberg வந்து சமீபத்தில் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு, இது என்னுடைய லாஸ்ட் மேட்ச், அதாவது நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரே அதுக்கப்புறமா ரிட்டையர்மெண்ட் ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு Goldberg வந்து சொல்லியிருந்தாரு.
மேட்ச் விளையாடுவேன் ஒரே.
அது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இப்போ Gunther வெர்சஸ் Goldberg மேட்ச் நடக்கும்போது ரசிகர்கள் மத்தியில் ஒரு விஷயம் தோணும், எது கடைசி மேட்ச்னா கண்டிப்பாக Gunther தான் வெற்றி பெறுவான்னு. ஆனால் இப்படிப்பட்ட அனுபவங்கள் டபிள்யூடபிள்யூல நிறைய நடந்து மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்குது. குறிப்பாக ப்ராக் லெஸ்னர் டாப்பாக இருக்கும்போது டபிள்யூடபிள்யூ வேண்டான்னு ஒதுங்கி போன Goldberg வந்து ப்ராக் லெஸ்னரை சேலஞ்சு பண்ணார். என்னப்பா இவன்லாம் ப்ராக் லெஸ்னரை தோக்கடிப்பானா அப்படின்னு பார்க்கும்போது ஒரு சில வினாடிகள்லேயே பார்த்தீங்கன்னா Goldberg வந்து ப்ராக் லெஸ்னரை வீழ்த்தி நான் தாண்டா கொம்பேன் அப்படிங்கிறத ரசிகர்கள் முன்னாடி நிரூபிச்சிருப்பாரு. அந்த மூமெண்டெல்லாம் மறக்க முடியாது. இப்போ கூட அந்த மேட்சை பார்த்தா என்னடா அது Goldberg இப்படி அடிக்கிறாரு அப்படின்னு தோணும். ஏன்னா Goldberg பழம்பெரும் ரெஸ்லர், நிறைய நாள் ரெஸ்லிங் பண்ணாமல் டிவி ஷோவில் ஆஃப் ஆகியிருந்தார். ஸோ அதனால் அந்த ரெண்டாயிரத்துக்கு அப்புறமா வந்த பல ஃபேன்ஸுக்கு கோல்டுபர்கை பற்றி தெரியாது. ஏன்னா ரெண்டாயிரத்தி நாலுக்கு அப்புறமா அவர் டோட்டலி ரெஸ்லிங்கை விட்டு போயிட்டார். அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தான் வந்தார். அதுக்கப்புறமா மீண்டும் ஃபீண்டு கூட மோதினார். ஃபீண்டை காட்டுற ஹைப்புக்கு Goldberg வந்து தோக்க தான் வைப்பாங்க அப்படின்னு நினச்சான். ஆனால் Goldberg அன்னைக்கு ஸ்டோரிக்காக, ஏன்னா அவர் ரெசல்மேனியில் ரோமன் ரெயின்ஸ் கூட மோதணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. கடைசியில் அதுவும் நடக்கலை. ஆனால் அதில் Goldberg வந்து யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணியிருந்தார். அந்த மூமெண்ட்டும் பார்க்கறதுக்கு நல்லா இருந்தது. ஸோ அதே மாதிரி இப்போவும் கூட மேபி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்குது. ஆக்சுவலி டபிள்யூடபிள்யூ முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா கோல்டுபர்க்குக்கும் குந்தருக்குமான மேட்சை எப்படி கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்னா, இது கோல்டுபர்கோட லாஸ்ட் ரன், இது லாஸ்ட் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ ரசிகர்கள் மத்தியில் என்ன தோணும், Goldberg வர்சஸ் Gunther இந்த மேட்ச்சில் வந்து கண்டிப்பாக Goldberg வந்து தோற்று போயிடுவார், Gunther வெற்றி பெற்றுவார் அப்படிங்கிற மாதிரி பொதுவாக தோணும். ஆனால் ட்ரிபிள் ஹெச்சை பொறுத்த வரைக்கும் சில நேரத்தில் சில விஷயங்களை நம்ம எதிர்பார்க்காத விஷயமா பண்ணுவார். அது வின்ஸ் மெக்மேன் மாதிரி. அதே மாதிரி மேபி இந்த மேட்ச்சில் Goldberg வந்து வீழ்த்தி world heavyweight champion ஆகலாம். ஏன் ஆகணும் அப்படின்னு நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, டபிள்யூ வந்து இந்த நைட் ஆஃப் சாம்பியனுக்கு அப்புறமா இந்த ஒரு பேப்பரையும் நடத்துகிறாங்க. அதுதான் டபிள்யூடபிள்யூ சாட்டர்டே மெயின் இவெண்ட். இது ஒரு சின்ன பேப்பர் தான். ஆனால் சாட்டர்டே நைட் மெயின் இவெண்ட்டுக்கு அப்புறமா சம்மர் ஸ்லாம் அப்படிங்கிற பெரிய ஈவெண்ட் இருக்குது. இந்த வருஷம் சம்மர் ஸ்லாம் வந்து ஒரு நாள் நடக்க போகிறதுல ரெண்டு நாள் நடக்க போகுது, டே ஒன் டே டூன்னு. இப்போ Goldberg வந்து வேர்ல்டு சாம்பியன் ஆயிட்டாருன்னா அதோடைய ரீமேட்சை கூட Goldberg வர்சஸ் குந்தர்னு சொல்லிட்டு சம்மர் ஸ்லாமில் வைக்கலாம். மேட்சும் ஹைப்பாக இருக்கும். அந்த வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்புக்கான ஒரு ஸ்டோரி நல்லா இருக்கும். க கடைசி காலத்தில் Goldberg சாம்பியன் ஆன மாதிரியும் இருக்கும். அந்த விஷயத்த ட்ரிபிள் ஹெச் பண்ணுவாரான்னு தெரில. பட் ஆனால் சம்மர் ஸ்லாமுடைய ஹைப்புக்காக கண்டிப்பாக இதை பண்ணலாம். இது நான் சொன்னது வின்ஸ் மெக்மேனாக இருந்தால் கண்டிப்பாக பண்ணியிருப்பார். பட் ஆனால் ட்ரிபிள் ஹெச் பண்ணுறது சந்தேகம் தான். ஆனால் ஒரு சில விஷயங்களை ஷாக்கிங்காக பண்ணுற ட்ரிபிள் ஹெச் கோல்டுபர்கை ஹெவி வெயிட் சாம்பியன் ஆக்கிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது. Goldberg ஹெவி வெயிட் சாம்பியன் ஆனால் நல்லா இருக்குமா? அப்படியே அதை டைட்டில் கொண்டு சம்மர் ஸ்லாம் வரைக்கும் கொண்டு போய் அதோட அவரோட லாஸ்ட் ரன் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுட்டு போனால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க.